இப்படியே இருளாவா போயிடுமோ வாழ்க்கைன்னு பயப்பட்டு நிற்கிறீங்களா மகர ராசிக்காரங்க? அப்படி கிடையாதுங்க. நீங்க நெருப்புல இருந்து எழுந்து வரக்கூடிய, அந்த சாம்பல இருந்து எழுந்து வரக்கூடிய ஃபீனிக்ஸ் வர மாதிரி நீங்க மனசை வச்சா முடியாதது எதுவுமே இல்லை. சாதிக்கணுங்கிற என்ன ஆள் மனசுல இருந்துட்டா போதுங்க. எது இருந்தா என்ன இல்லைன்னா உங்களால கண்டிப்பா முடியும். ஆனா அதுக்கு முதல்ல உங்க மனசுல இருக்கக்கூடிய இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நீங்க வெளியே வந்துட்டா போதுங்க. வாழ்க்கையில தப்பு செய்யாதவங்க யாருமே கிடையாது. பயப்படாம அந்த தப்புல இருந்து பாடத்தை கத்துக்கிட்டு வந்தாலே போதும், நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு சமீப காலமாவே, சமீப காலம்னு சொல்றதை விட ஒரு 7.5 வருட காலமாவே படாத பாடுதான். அதுக்கு பின்னாடியும் உங்களுக்கு என்னவோ 7.5 சனி காலத்துல நீங்க இருக்கிற மாதிரி தான் நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. நிறைய கஷ்டம், துயரங்கள், அவமானங்கள், நிறைய பாதிப்புங்கிறது உங்க வாழ்க்கையில கொடுத்துருக்கோம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி இல்லை. அற்புதமான பலன் காத்திருக்குது. இனி தொடர் வெற்றி உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்க இந்த நேரத்துல நிறைய சாதகமான அமைப்பு இருந்தாலும் ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்தாகணும். அது எந்த விஷயங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. காலச்சக்கரத்துல 10வது வீடா வரக்கூடியதுதான் மகரம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சனி பகவானுடைய ஆதிக்கம் கொண்டிருக்கக்கூடிய ராசி. சனி பகவான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு, உழைச்சுதான் எல்லாத்தையும் பெறணும்னு சொல்லக்கூடியவர் சொல்லலாம். அப்படிப்பட்ட சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க சதா சர்வ காலமும் உழைப்பு உழைப்பு உழைப்பு. யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். ஓய்வு எடுக்கலாம் ஆசைப்படவே மாட்டாங்க. சதா சர்வ காலமும் உழைப்பு கொடுத்து பலனை எதிர்பார்க்கக்கூடியவங்க இவங்க தான். பெரும்பாலும் பொறுமைங்கிறது அதிகமா இருக்கு இவங்க கிட்ட. ஆனா சுத்தி நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே ஓரக்கண்ணாலேயே எல்லாத்தையும் கவனிப்பாங்க. எதுவும் தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். எதுக்கும் அதிகப்படியான அலட்டலோ மிரட்டலோ உருட்டலோ கிடையாது. நடக்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். மனிதநேயங்கிறது சிறப்பா இருக்கும். தோற்றத்தை பார்த்தாலும் அப்படிதாங்க. கவர்ச்சியான கண்களுக்கு சொந்தக்காரங்க. சிரிச்ச முகங்கிறது இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய குணத்தை பார்த்தாலும் அப்படிதான். துடிப்போடு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். தன்னோட அனுபவத்துக்கு வந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கவங்களே தவிர சம்மந்தமில்லாத விஷயத்தை மனசுல போட்டு குழப்பிக்கிறது கிடையாது. ஆனா சின்ன தோல்வி வந்தாலும் கொஞ்சம் தோண்டு போயிடுவாங்க. ஆனா அந்த தோல்வியிலிருந்து அடுத்து டக்குன்னு ஒரு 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 சில நிமிடம் தான் உண்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு அதுல இருந்து முதல் ஆளா வெளியே வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டாலுமே இந்த மகர ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே உண்மையை நேசிப்பாங்க, இழந்ததை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றம் தாங்க. என்ன ஒண்ணுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்பு, வியாபார அமைப்பு, குடும்ப அமைப்பு எல்லாமே இதுக்கு முன்னாடி எந்த விஷயம் எல்லாமே பாதிப்பு கொடுத்துச்சோ அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய நேரம் தான். ஆனால் ஒழுக்கத்துக்கு, சுய ஒழுக்கத்துக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பரிச்சை வைக்கக்கூடிய நேரம். இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணைக்கிட்ட எதுவும் மறைக்கக்கூடாது. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான். உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்பயுமே சுய மதிப்பு, அதாவது சுய ஒழுக்கங்கிறது உங்களுக்கு எப்பயுமே உண்டு. ஆனால் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சாதாரணமாக இருந்தால் கூட அவதூறுங்கிறது உங்கள் மேலே வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பழகக்கூடிய பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி சிறப்பு தாங்க. பொருளாதாரத்தில் இனி தட்டுப்பாடு வர வாய்ப்பில்லை. அற்புதமான காலகட்டம் தான். கொஞ்சம் வெளியூர் பயணம் இல்லாமல் அதிகமாக கொடுக்கும். பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணமாக இருந்தால் தவிர்த்துக்கிறது நல்லது. தொலைதூர பயணமாக இருந்தாலும் தவிர்த்துக்கிறது நல்லது. பூமி, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பாக முடியும். இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையாகவே இருந்திருக்கும். நிறைய உங்கள் மனசுல இருக்கக்கூடிய ஆசை எல்லாமே செய்யணும்னு நினச்சா கூட கொஞ்சம் தயங்கி நின்று இருப்பீங்க. ஏன்னா நிறைய பாதிப்பு அந்த அளவுக்கு நீங்கள் சந்திச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பாக இருக்குது. சொந்த பந்த வகையிலையும் சரி, நட்பு வகையிலையும் சரி, நீங்கள் இழந்ததை மீண்டும் கிடைக்கக்கூடிய நேரம் தான். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலகட்டம் மகர ராசி என்பவர்களுக்கு சிறப்பு தாங்க. ராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், புதன் அமர்ந்திருக்கிறாரு. தொழில் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா லாபத்தை குறிக்கிறது மட்டும் இல்லை, சிந்தனை சிறப்பாக வைக்கும். என்ன செஞ்சால் தொழிலை நல்லபடியாக கொண்டு வரலாம், என்ன செஞ்சால் தொழிலை மாற்றத்தை கொண்டு வர முடியலாம், நல்ல லாபத்தை பார்க்கலாங்கிற ஒரு சிந்தனை கொடுக்கும். அந்த சிந்தனையே உங்களுக்கு நல்ல பலன் தான். குருவோட அமைப்பு ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கறது, ராசிங்கிறது புண்ணியம் பெறக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். கவனம் கொடுங்க. மற்ற விஷயத்தில் கவனம் கொடுக்க வேண்டாம். தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தால் தொழில் அமைப்பு மேலே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தால் வியாபாரத்தில் மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறதை விட நீங்களாவே முன்ன நின்று செய்ய பாருங்க, சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட காரியம் எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் நல்லபடியாக முடியக்கூடிய நேரம் தான். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரம் பெற்று இருக்கிறதால திடீர் தடை, மனசஞ்சலம், குழப்பம் கொஞ்சம் ஏற்படலாம். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி ராசிக்கு 12ல செவ்வாய் வர்றதால சகோதர உறவு வகையில கொஞ்சம் செலவு, மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த விஷயத்துல மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. பேச்சுல கவனமா இருக்கணும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த நேரம் உங்க ராசி அதிபதி சனி பகவானை தொடர்ந்து நீங்க எப்பயும் போல வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பு தான். மனசெல்லாம் இனியுமே கொஞ்சம் குழப்பம், பதட்டங்கிறது கொடுக்கும். அதை நீங்கணும்னா சிவ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. சிவ வழிபாடு செய்ய செய்ய சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு இந்த மனக்குழப்பங்கிறது நீங்கும், மன அமைதிங்கிறது பெறும், மாற்றங்கிறது தேடி வரும். அதனால தொடர்ந்து சிவ வழிபாடு செய்ய பாருங்க. வக்ர நிவர்த்தி பெற்ற ராசி அதிபதி சனி பகவான் சகாய ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல வரக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைச்சாலும் நடக்குங்க. அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. சுய தொழில் தொடங்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் தனியா நின்று நான் சுய தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்க அதிகம். அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கிறீங்கன்னா வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு நான் படித்த படிப்புக்கு செய்யற வேலைக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் எனக்கு திறமை அதிகமாக இருக்குது, ஆனால் எனக்கு தகுந்த வேலையில் நிறைய பேர் புலம்புவீங்க. அவங்களுக்கு எல்லாமே உங்கள் திறமைக்கு தகுந்த நல்ல வாய்ப்பு தேடி வரும். வாய்ப்பு இந்த நேரம் நீங்கள் தேடணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
விரயஸ்தானத்துல சனி குரு இருக்கிறதால சுப செலவு கொஞ்சம் நீ அடுத்தடுத்து அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். வீட்டுக்கு தேவையான விஷயம் செய்வீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் காசு பணம் எல்லாமே கொஞ்சம் இறுக்கி தான் பிடிச்சிருப்பீங்க. எதிர்கால தேவைங்கிறது கொஞ்சம் இருக்கும். மற்றவங்ககிட்ட யார்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாதுன்னு கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சேமிப்பு செஞ்சிருப்பீங்க. ஆனால் அது வேற வழியில செலவாயிருக்கும். ஆசைப்பட்ட விஷயத்த செஞ்சிருக்க முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஆசைப்பட்டதை நிறைய சாதிக்க போறீங்க. வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்குவீங்க. வீட்டுக்கு விருந்தினர் வருகையும் இருக்கும். கொஞ்சம் அவங்க வழியிலும் செலவு இருந்தாலும் உங்களுக்கு சொந்த பந்த வகையில் சுமூகமான நிலைமை தான். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்துல சிக்கல் நீங்கி பண வரவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. திருமண சம்மந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் நல்லதாங்க. நிறைய நல்ல மாற்றம். ஆனால் பண விவகாரத்துல கொஞ்சம் கவனமா இனிமே இருந்துக்குங்க. நெருக்கமானவங்க கிட்ட கொஞ்சம் மன வருத்தம் உண்டாகலாம். பொறுப்பா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். மற்றபடி சிறப்பு தாங்க. ஆரோக்கியத்தில் எடுத்துக்கிட்டா பெருசா தொந்தரவு இல்லை. சின்ன சின்ன பாதிப்பு கொடுக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் ரொம்ப நாளா நீங்க சந்திச்சு இந்த மாதவிடாய் பிரச்சனை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு, சரியாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் மகர ராசி பெண்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். குருவோட அருள் கூடவே இருக்கிறதால இந்த காலகட்டங்களில் மகர ராசி அன்பர்களுக்கு சொத்து சேர்க்கை எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குதுங்க. மன கஷ்டம், பண கஷ்டம் இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொன்றா நீங்க கூடிய வாய்ப்பாக இருக்குது. வேலையில் இது வரைக்குமே கொஞ்சம் அதிகப்படியான ப்ரெஷர் சந்திச்சிருப்பீங்க. அதிகப்படியான அழுத்தம் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நீங்கும். ஒரு பக்கம் அழுத்தம் இருந்தாலும் இந்த அழுத்தத்திலிருந்தே பல பல பாடங்களை நீங்கள் கத்திருப்பீங்க. இனி எந்த வேலை கொடுத்தாலும் என்னால் செய்ய முடியுங்கிற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். தொழில் செய்யக்கூடிய யோகம் உண்டாகும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் உங்கள் கூட்டு தொழிலை நீங்கள் சந்திச்ச பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பாக இருக்குது. சாதாரணமானவங்க ஒரு கடை நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே சமயம் இள வயசுக்காரர்களாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் வாகன பயணத்துல, காதல் விவகாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானால செய்யக்கூடிய வேலை நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. எந்த வேலையை கொடுத்தாலும் வெற்றி கொடுக்குங்க. நெருக்கடிங்கிறது இல்லை. செல்வாக்கு அந்தஸ்து சிறப்பாக இருக்குது. குழப்பம் நீங்கக்கூடிய நேரம். நீங்கள் இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருந்துக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இது நேரம் சிறப்பு தாங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து பல பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. வேலையில ஒரு பக்கம் நெருக்கடி, குழந்தைகளால பாதிப்பு, வாழ்க்கை துணை ஒரு பக்கம் உங்களை புரிஞ்சுக்காம பேசியிருப்பாங்க, மன ரீதியான போராட்டம் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நீங்குது. வருமானம் சிறப்பா இருக்குது. பொதுவா இந்த நேரம் உங்களுக்கு செல்வாக்கு சிறப்பு. எங்க போனாலும் மதிப்பு மிக்க மனிதரா மாறுவீங்க. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் அமைப்பு சிறப்பு தாங்க. எடுக்கிற முயற்சி சிறப்பு தாங்க. விற்க முடியாத கடந்த பல விலை போகாத இடம் எல்லாமே விற்பனையாகும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது.
நல்ல செய்திங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. வீட்லயும் சரி, குழந்தைகள் வழியிலும் சரி, நிறைய நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு தான். இன்பம் ஒரு பக்கம் வந்தா துன்பம் ஒரு பக்கம் வருதுன்னு கலந்து கலந்து வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். இன்பங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல, இந்த பயணத்துல, கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல, எதிர்பாலின வகையில இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட எதுவா இருந்தாலும் கலந்து பேசிக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. உயர்வுக்கான வழிங்கிறது இனி உங்களுக்கு வெற்றின்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.